வேலையை காட்டிய சீனா, மிகப்பெரிய தங்க சுரங்கத்தை கைப்பற்றிய டிராகன், கதறும் சர்வதேச மார்க்கெட். உலகளவில் உள்ள தங்க சுரங்கங்களை வாங்கி குவித்து வருகிறது சீனா. சீனாவின் இந்த தங்க சுரங்க கொள்முதல் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதே வேகத்தில் சென்றால் சீனா, சீன நிறுவனங்கள் உலகின் பெரும்பான்மையான தங்க சுரங்கங்களை தங்கள் கட்டுப்பாட்டிற்குள் எடுக்கும் வாய்ப்புகள் உள்ளன. இதன் ஒரு கட்டமாக சீனாவின் ஜீஜின் சுரங்க குழுமம் கஜகஸ்தானில் உள்ள ஒரு பெரிய தங்க சுரங்கத்தை வாங்க உள்ளது. இந்த ஒப்பந்தத்தின் மதிப்பு $1.2 பில்லியன் ஆகும். இந்த தங்க சுரங்கத்தின் பெயர் வெர்கெனயே கைராக்டி சுரங்கம். இது கஜகஸ்தானில் உள்ள மிகப்பெரிய தங்கச் சுரங்கங்களில் ஒன்றாகும். இந்த சுரங்கம் முன்பு கஜகஸ்தானைச் சேர்ந்த ஓரியன் மினரல்ஸ் என்ற நிறுவனத்திற்கு சொந்தமாக இருந்தது. ஜீஜின் சுரங்க நிறுவனம் சீனாவின் மிகப்பெரிய உலோக மற்றும் தங்க நிறுவனங்களில் ஒன்றாகும். தங்க உற்பத்தியை அதிகரிக்கவும் மத்திய ஆசியாவில் தனது வணிகத்தை விரிவுபடுத்தவும் இந்த தங்க சுரங்கத்தை வாங்க விரும்புவதாக அந்நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த ஒப்பந்தம் சீனாவின் வெளிநாடுகளிலிருந்து அதிக தங்கம் பெற உதவும். சீனாவின் தங்க இருப்பை அதிகரிக்கும். வெர்கெனயே கைராக்டி சுரங்கத்தில் இன்னும் நிறைய தங்கம் எடுக்கப்படாமல் உள்ளது. இன்னும் பல வருடங்களுக்கு தங்கம் வெட்டியெடுக்கும் அளவிற்கு வளம் இருப்பதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். ஜீஜின் நிறுவனம் அடுத்த 2 ஆண்டுகளில் தங்க உற்பத்தியை தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. $1.2 பில்லியன் தொகையையும் ரொக்கமாக செலுத்தப்படும். இந்த ஒப்பந்தத்திற்கு கஜகஸ்தான் அரசாங்கத்தின் இறுதி ஒப்புதல் இன்னும் தேவைப்படுகிறது. இந்த நடவடிக்கை உலகளாவிய சுரங்கத் தொழிலில், குறிப்பாக வளமான இயற்கை வளங்களை கொண்ட நாடுகளில் தனது இருப்பை விரிவுபடுத்தும் சீனாவின் திட்டத்தின் ஒரு பகுதியாகும். இந்த ஒப்பந்தம் நிறைவேறினால் கஜகஸ்தானின் தங்கத்துறையில் இது மிகப்பெரிய சீன முதலீடுகளில் ஒன்றாக இருக்கும். உலகளவில் உள்ள தங்க சுரங்கங்களை வாங்கி குவித்து வருகிறது சீனா. சீனாவின் இந்த தங்க சுரங்க கொள்முதல் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதே வேகத்தில் சென்றால் சீனா, சீன நிறுவனங்கள் உலகின் பெரும்பான்மையான தங்க சுரங்கங்களை தங்கள் கட்டுப்பாட்டிற்குள் எடுக்கும் வாய்ப்புகள் உள்ளது. இந்த ஒப்பந்தம் இந்த ஆண்டின் இறுதிக்குள் முடிவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. கஜகஸ்தான் மத்திய ஆசியாவில் உள்ள ஒரு நாடு ஆகும். இது பரந்த நிலப்பரப்பை கொண்டுள்ளது. கனிம வளங்கள் நிறைந்த நாடாகவும் விளங்குகின்றது. கஜகஸ்தானில் தங்கம், யுரேனியம் மற்றும் பிற உலோகங்கள் அதிக அளவில் கிடைக்கின்றன. இதன் காரணமாக சீன நிறுவனங்கள் கஜகஸ்தானில் முதலீடு செய்வதில் அதிக ஆர்வம் காட்டுகின்றன. சீனா உலக அளவில் தங்கத்தை அதிகமாக பயன்படுத்தும் நாடுகளில் முதன்மையானது. தங்கம் விலைமதிப்பற்ற உலோகமாக மட்டுமல்லாமல் பொருளாதாரத்தின் முக்கிய அங்கமாகவும் கருதப்படுகின்றது. ஜீஜின் சுரங்கக் குழுமம் கஜகஸ்தானின் தங்கச் சுரங்கத்தை வாங்குவது இரு நாடுகளுக்கும் முக்கியமான பொருளாதார நடவடிக்கையாக பார்க்கப்படுகின்றது. இதன் மூலம் கஜகஸ்தானில் வேலைவாய்ப்புகள் பெருகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. முடிவாக ஜீஜின் சுரங்க குழுமத்தின் இந்த நடவடிக்கை சீனாவின் உலகளாவிய பொருளாதார விரிவாக்கத்தின் ஒரு பகுதியாக பார்க்கப்படுகின்றது. கஜகஸ்தானில் உள்ள தங்கச் சுரங்கத்தை வாங்குவதன் மூலம் ஜீஜின் நிறுவனம் தனது தங்க உற்பத்தியை அதிகரித்து உலக சந்தையில் தனது இடத்தை வலுப்படுத்திக் கொள்ளும்.